தகவல் மலைத்தோன்றின் நடுக்கையில் தொலைந்து போகினால் இது சரியான தொடக்கம். இந்த ஸ்லைடு ஒரு நடுத்தர தோற்றத்தை காட்டுகிறது. நூல்கள், கோப்புகள் மற்றும் பலமான வளங்கள் ஒன்று மோகமாக குவிந்துள்ளன என்றே படமாக தெரிகிறது. இங்கே நாம் சொல்ல விரும்புவது அப்படித்தான். நீங்கள் கொண்டுள்ள அனைத்து த தகவலையும் ஒழுங்குபடுத்தி பயனுள்ள விளக்கமாக மாற்ற NotebookLM உங்களுக்கு உதவும் என்பதுதான். இதை பாருங்கள். இரண்டாம் படத்தில் ரவையெடுக்கும் கோப்புகளின் குழப்பமான கருவூலம் காணப்படுகிறதா? பிடிஎஃப், வீடியோக்கள், டாக்குகள் எல்லாம் ஒன்றாக கலக்கி எந்த தகவலின் முக்கியத்துவம் எங்கே என்றே அறிய முடியாமல் உள்ளது. இந்த சிக்கலான நிலையை எப்படி தீர்ப்பது என்று இந்த காட்சி கேட்கிறது. அதற்கு வழிகாட்டியாக நம்மிடம் தீர்வு உண்டு. அடுத்த ஸ்லைடு உங்கள் மனதில் உள்ள குழப்பத்தை எளிமையாக விளக்குகிறது. இதோ ஒரு தலை, அதில் எண்ணங்கள் குழைந்த நிலையில். இதோயே ஆராய்ச்சி. இங்கே NotebookLM உங்கள் சிந்தனையை தெளிவாக மாற்றி நீங்கள் தேடும் பதில்களை உங்கள் சொந்த தகவல்களிலிருந்து சுட்டிக்காட்டி பேர உதவும் என்று எடுத்துக்காட்டு தரப்பட்டுள்ளது. அதனால் நிர்ணயமான பதில்கள் கிடைக்கும். படி ஒன்று என்பது மிகவும் எளியது. ஒரு புதிய நோட்புக் உருவாக்குங்கள். இது உங்கள் ப்ராஜெக்டுக்கு சொந்தமான பணியிடம் போல செயல்படும். பச்சை புத்தகத்தின் ஐகான் மற்றும் அடையாளம் மூலம் நீங்கள் புதிய நோட்புக் உருவாக்கி அதில் எல்லா தொடர்பான உள்ளடக்கங்களையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளலாம். இது உங்கள் பயணத்தின் முதற்படியாக இருக்கும். இடுத்து உங்கள் கோப்புகளை இணைக்க வேண்டும் என்பதை படம் தெளிவாகக் காட்டுகிறது. பிடிஎஃப்கள், கூகுள் டாக்ஸ், யூடியூப் வீடியோக்கள் மற்றும் வேறு யூஆர்எல்கள் அனைத்தையும் கிளவுட் இடத்திற்கு அப்லோட் செய்து ஒரே இடத்தில் சேர்க்கலாம். இதனால் தேடல் மற்றும் தேவைப்படும்போது அணுகுதல் மிக எளிதாகும் என்பதை இந்த பகுதி விளக்குகிறது. படி மூன்று படம் ஒரு உரையாடலாக இருக்கிறது. நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். NotebookLM உங்கள் கொடுத்த கோப்புகளை பயன்படுத்தி தெளிவான பதில்களை கொடுக்கும். இங்கே முக்கியமானது, பதில்கள் உங்கள் ஏப்பில் இருக்கும் தகவலிலிருந்து மட்டுமே வருகிறது. அதனால் உங்கள் தனிப்பட்ட உள்ளடக்கம் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை உறுதி செய்கிறது. படி நான்காம் முக்கியமான பதில்களை சேமிக்கலாம் எனக் காட்டுகிறது. அழகான வைரத்தின் முகம் மற்றும் சேமிக்கப்பட்ட நோட்ஸ் குறியீடு மூலம் நீங்கள் கண்டுபிடித்த சிறந்த யோசனைகளை ஒரே இடத்தில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இதனால் மீண்டும் தேடாமல் மறுபயனுக்காக அவற்றை எளிதில் மீட்டெடுக்க முடியும். படி ஐந்து ஸ்லைடு ஸ்டுடியோ மெஜிக் என்று அழைக்கப்படுகிறது. இசை மாயா குச்சி போன்ற ஐகான்கள் மூலம் நீங்கள் உங்கள் குறிப்புகளை சுருக்கம், போக்காஸ்ட் நகல்கள் அல்லது மைண்ட் மிக்ஸ்கள் போன்ற பல வடிவங்களில் மாற்றிக்கொள்ளலாம். இது உங்கள் ஆடியோ மற்றும் படைப்பாற்றலை ஒரே இடத்தில் பயன்படுத்தி பயன்பாடுகளை விரிவாக்க உதவும். சில பொதுவான தவறுகள் பற்றி இரண்டு எச்சரிக்கைகள் இங்கு காட்டப்பட்டுள்ளன. ஒருபோது உள்ளடக்கத்தை நேரடி உபயோகத்திற்காக வெறும் கிளிப் செய்து நம்புவது தவறு. மற்றொருபடி மட்டும் உங்கள் உள்ளடக்கம் பற்றி மட்டுமே அறிந்திருக்கலாம் என்ற தவறான புரிதலையும் தவிர்க்க வேண்டும். இந்த அவதாரங்களை கவனித்தால் பாதுகாப்பும் நம்பகத்தன்மையும் கைப்பற்ற வேண்டும். இறுதியில் உங்கள் முதல் ப்ராஜெக்டை தொடங்குங்கள் என்று இந்த சுட்டிப்படம் அழைக்கிறது. ஒரு பேக்கெட்டி கோப்புகளை அப்லோட் செய்து முக்கியமான கேள்வியை கேட்டு அதன் பிறகு ஒரு சுருக்கமான ஆடியோ அல்லது சந்திக்கக்கூடிய நோட்களை உருவாக்கி நீங்கள் உடனே பயன்பெறலாம். இப்போதுதான் ஒரு NotebookLM சூப்பர் ஸ்டார் ஆக ஆரம்பிக்கலாம்.